வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக மீண்டும் உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். இன்று நான் ஒரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதாவது மீனகம் என்று சொல்லப்படுகிற ஒரு புத்தகத்தோடு தான் இன்று நான் உங்களோடு சந்திக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த புத்தகம் பலருடைய கையிலே உலாவிக் கொண்டிருக்கிறது. இது பலருக்கு பயனுடையதாக இருக்கும் என்று நான் கருதியதனால் இதனை என்னுடைய தளத்தில் பதிவிடுகிறேன். இந்த புத்தகம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒன்று தொடக்கம் நாலு வரையான மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியை மேம்படுத்தும் வகையில் மாணவர்கள் விருப்பமாக கற்பதற்கும் ஆசிரியர்கள் இலகுவாக கற்பிப்பதற்கும் பெற்றோர்கள் சுயமாக கற்பிப்பதற்கும் மிக பொருத்தமான ஒரு நூலாக இந்த மீனகம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மீனகம் என்று சொல்கிற நூலை பற்றி நாங்கள் பார்த்தமாக இருந்தால் இது ஒன்று தொடக்கம் நாலு வரையான மாணவர்களுக்காகத்தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் இரண்டு வகையான புத்தகங்கள் இருக்கிறது. ஒன்று படப்புத்தகம், மற்றது பயிற்சி புத்தகம். படப்புத்தகம் மிகவும் அழகான முறையில், அதாவது அந்த அதா இந்த புத்தகத்தை பொறுத்த மட்டில் தவணை அடிப்படையில் தான் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது முதலாம் தவணைக்குரிய புத்தகத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த முதலாம் தவணைக்குரிய புத்தகத்துக்கு புத்தகத்திலே உள்ளடங்கக்கூடிய சுற்றாடல், கணிதம், தமிழ் ஆகிய அனைத்தும் அந்த தரங்களுக்குரிய அந்தந்த தரங்களுக்குரிய அனைத்து பாடங்களும் இந்த ஒரே நூலில் தான் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அனைத்துமே மிகவும் அழகான முறையில் வர்ண தீட்டப்பட்ட, அதாவது கலர் படங்களாகவே இருக்கிறது. மாணவர்கள் அதை மிகவும் இலகுவாகவும் விருப்பமாகவும் கற்பிக்கக்கூடிய வகையிலே அதை தயாரித்திருக்கிறார்கள். இந்த சிறார்களை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு காட்சிப்படுத்தல் மிக இன்றியமையாதது என்று உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த புத்தகம் அதற்கு ஏற்ற வகையிலே நல்ல முறையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நான் பார்த்திருக்கிறேன். இதனை என்னுடைய தளத்துக்கு கொண்டு வந்ததற்கான காரணம், இந்த புத்தகத்தை விநியோகிக்கிற விநியோகித்தர் எனக்கு நன்கு தெரிந்தவர். அதனாலே உங்களுக்கு இந்த புத்தகங்கள் உங்களோட கரங்களுக்கு வருகிற போது பணப்பரிமாற்றங்கள் நடக்கும், அதில் ஏதாவது சிக்கல்கள் ஏற்படாது என்ற உறுதிய அடிப்படையில் தான் நான் அதை என்னுடைய தளத்தில் பதிவிடுகிறேன். இப்போ நாங்கள் பார்க்குற போது இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற புத்தகம் மீனகத்தினுடைய ஒன்று தொடக்கம் நாலு வரையான பட புத்தகம். இந்த புத்தகம் ஒவ்வொன்றுமே ஒரே விலை தான், நானூற்றி தொண்ணூறு ரூபாய் அதில் அடிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எழுபது ரூபாய் விலைக்கழிவில் நானூ நானூற்றி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு அதனை வழங்கக்கூடியதாக இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். அடுத்தது கடைசியாக பின்னால் வந்து கொண்டிருக்கிற பகுதி நீங்கள் பார்ப்பீர்கள், அதுதான் பயிற்சி புத்தகம். அந்த பயிற்சி புத்தகத்தை பொறுத்த மட்டும் ஒன்று தொடக்கம் ரெண்டு வரையான மாணவர்களுக்கு இருநூற்றி தொண்ணூறுரூவா அதில் அடிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வழங்குவார்களாம். அடுத்தது மூன்று தொடக்கம் நாலு வரையினால மாணவர்களுக்கு நானூற்றி இருபது ரூபாய் அந்த பயிற்சி புத்தகத்தில் பின்னால் இணைக்கப்பட்டிருக்கிற பயிற்சி புத்தகத்தில் அடிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருப்பதாக சொல்கிறார்கள்.
ஆகவே ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இந்த படப்புத்தகம், பயிற்சி புத்தகம் இரண்டையும் நீங்கள் பெற்று பயனடையக்கூடியதாக இருக்கும். அதனால் தான் நான் இதில் தளத்திலே பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் நீங்கள் கீழே நான் தொலைபேசி இலக்கத்தை இணைத்து விடுகிறேன். நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். மிகவும் பரிச்சித்தமான ஒருவர் நான், அதனால தான் தளத்துக்கு இதை கொண்டு வந்திருக்கிறேன். அப்போ நீங்கள் இது பூநகரியில் பல பாடசாலைகள் மாணவர்களின் கைகளிலே இந்த புத்தகங்கள் சென்று கொண்டிருக்கிறது. பல பாடசாலைகள், நீங்கள் பாடசாலைகளாக இருந்தாலும் கூட அவர்கள் உங்களுக்கு பாடசாலைகளுக்கு கொண்டு வந்து வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறார்கள். தனிப்பட்ட நபர்கள் என்றாலும் நீங்கள் இவரோடு தொடர்பு கொள்ளுங்கள், அதை உரிய வகையில் உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். ஆகவே இது இந்த புத்தகத்தை பொறுத்த மட்டும் நான் சொன்னது மாதிரி இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு பட புத்தகம். இந்த பட புத்தகத்தில் இதையும் ஆசிரியர்கள் கூட தேடி அலைய வேண்டிய தேவையில்லை, அனைத்தும் இதிலேயே இருக்கிறது. பின்னால் வர பயிற்சி புத்தகத்தை பாருங்க. இப்போ முதலாம் தவணை நெருங்கி கொண்டிருக்கிறதால மாணவர்களுக்குரிய அடுத்தது அவங்களுக்குரிய பயிற்சிகளை வழங்கக்கூடிய நிலையில தான் இருப்பீங்கள். ஆகவே அந்த பயிற்சி புத்தகத்தை நீங்கள் கலட்டலாம். கலட்டை கலட்டி ஒவ்வொரு அலகுகளாக மாணவர்களுக்கு வழங்கி மீண்டும் நீங்கள் பயில்களில் கட்டக்கூடிய வகையில் தான் அது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த ஒவ்வொரு பகுதிகளும், அதாவது ஒவ்வொரு வினாபத்திரங்களாகத்தான் அதில் தொகுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் அவையை வேறாக்கி மாணவர்களுக்கு வழங்கி பயிற்சியை வழங்கக்கூடிய ஒரு ஆசிரியர்களுக்கு சிரமம் இல்லாமல் பெற்றோர்கள் கூட அதை கலட்டி வைத்து மாணவர்களுக்கு நீங்கள் ஒரு ஆசிரியராக செயற்படக்கூடிய வகையில் இலகுவாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ரெண்டு புத்தகமும் இருக்கிறது. ஒன்று புத்தகம் நான் சொன்ன மாதிரி பட புத்தகம், மற்றது பயிற்சி புத்தகம். இது ஒன்று தொடக்கம் நாலு வரையான ஆரம்ப கல்வி மாணவர்களுக்காகவே மிக விசேடமான வகையிலே தயாரிக்கப்பட்டு அதனுடைய விநியோகித்தர்கள் இந்த புத்தகங்களை உரிய இடங்களிலே சேர்த்து வருகிறார்கள். அந்த வகையிலே தான் நான் இதனை உங்களுக்கு பதிவிடுகிறேன். ஆகவே அன்பான தாயக உறவுகள் அனைவருக்கும் இந்த புத்தகம் பிரியோசனமாக இருக்குமாக இருந்தால் நீங்கள் கீழுள்ள தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டு அவர்களோட இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது என்னுடைய ஜூ எங்களுடைய யூடியூப் தளத்தில் நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு முறை கிளிக் செய்து எங்களோட இணைந்து கொள்ளுங்கள். நாங்கள் எங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற போது முக்கியமான பல விடயங்களை எங்களுடைய தளத்தினூடாக உங்களுக்கு சேர்ப்பதற்கு நாங்கள் என்றும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறதா நான் சொன்ன அந்த பயிற்சி புத்தகத்தினுடைய பகுதிகள் அது மிகவும் தெளிவாக இருக்கிறது. இதில் காணொலியில் இருக்கிற சில புத்தகத்தில் எடுத்த படம், அதனால் சற்று சற்று தெளிவில்லாமல் இருக்கலாம். ஆனால் புத்தகத்தை பொறுத்த மட்டும் மிக தெளிவாக இருக்கிறது. ஆகவே இந்த பயிற்சி புத்தகத்தினுடைய ஒவ்வொரு ப அலகுகளை நீங்கள் வேறாக்கி மாணவர்களுக்கு வழங்கி மிகவும் தெளிவாகவும் மற்ற விசாலமாகவும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதனை பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசிரியர்கள் சிரமமின்றி கற்பிக்கவும், பெற்றோர்கள் ஒரு ஆசிரியராக செயற்படவும், மாணவர்கள் விருப்பத்தோடு கற்பி கற்கக்கூடிய வகையிலே இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் தெரிவித்திருக்கிறோம், தீர்மானிக்கிறது உங்களை பொறுத்த மட் பொறுத்தது. ஆகவே இந்த புத்தகத்தை நீங்கள் பெற்று பயனடைய விரும்பினால் கீழிருக்கின்ற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு இந்த புத்தகங்களை பெற்று நீங்கள் தொடர்ந்தும் உங்களுடைய பிள்ளைகளினுடைய கல்வி வளர்ச்சிக்கு அனைவரும் உதவக்கூடிய வகையிலே இருக்கிறது என கூறி தொடர்ந்தும் எங்களுடைய காணொலியோடையும் யூடியூப் தளத்தோடையும் இணைந்திருங்கள் என கூறி கொள்கிறேன். நன்றி.